Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய ட்ரோன் தாக்குதல். அமெரிக்க வரி விதிப்பு, இந்தியாவுடன் துணை நிற்கும் சீனா. அமெரிக்க கனேடிய தலைவர்களுக்கு இடையில் பேச்சுவார்த்தை. இஸ்ரேலுடனான போர் முடிவுக்கு வந்து இராணுவ பயிற்சியை ஆரம்பித்த ஈரான். தென் அமெரிக்காவில் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம். எந்த ஒரு சாகச செயலுக்கும் ஈரான் கடுமையான பதிலடி கொடுக்கும். அறுநூறு ஊழியர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்த அமெரிக்க சுகாதார நிறுவனம். காசா நகரை கைப்பற்ற தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். காசாவில் ஹமாஸின் அதிரடி தாக்குதல். தொடர்வென விரிவான செய்திகள். உக்ரைன் மீது ரஷ்யா இந்த ஆண்டின் மூன்றாவது பெரிய தாக்குதலை நேற்று அதிகாலை நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து உக்ரைன் விமானப்படை கூறியதாவது: மேற்கு உக்ரைனை குறிவைத்து ஐநூற்றி எழுபத்தி நான்கு ட்ரோன்கள், நாற்பது பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஒருவர் உயிரிழந்ததோடு பதினைந்து பேர் காயமடைந்தனர். மேற்கத்திய நட்பு நாடுகளின் இராணுவ உதவி பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ள இடங்களை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று விமானப்படை தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் அலாஸ்காவிலும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் வெள்ளை மாளிகையிலும் ட்ரம்ப் அண்மையில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதையும் மீறி இந்த தீவிர தாக்குதலில் ரஷ்யா ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், உக்ரைனின் இராணுவ மற்றும் தொழில்துறை இலக்குகளை மட்டுமே குறிவைத்து தாக்கியதாகவும் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை இலக்காக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு ரஷ்யா தயாராக இல்லை என்பதை இந்த தாக்குதல் காட்டுவதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியாவுடன் சீனா உறுதியாக துணை நிற்கும் என இந்தியாவுக்கான சீன தூதர் ஷூ ஃபெய்ஹோங் கூறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் இந்தியாவுக்கான சீன தூதர் ஷூ கெய்ஹோங் கூறுகையில், அமெரிக்க சுதந்திர வர்த்தகத்தால் பெரிதும் பயனடைந்துள்ளது. ஆனால் இப்போது பல்வேறு நாடுகளிடமிருந்து வர்த்தகத்தை பெற வரியின் மூலமாக பேரம் பேசுகிறது. இந்தியாவின் மீது அமெரிக்கா ஐம்பது வீதம் வரை வரிகளை விதித்து அச்சுறுத்தியுள்ளது. சீனா இதை உறுதியாக எதிர்க்கின்றது. உலக வர்த்தகத்துடன் பல்வேறு வர்த்தக அமைப்புகளை நிலைநிறுத்த இந்தியாவுடன் சீனா உறுதியாக நிற்கும். இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல, கூட்டாளிகள் என்று கூறியுள்ளார். இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அடுத்த வாரம் பீஜிங்குக்கு செல்லவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் கனடிய பிரதமர் மார்க் கார்னிக்கும் இடையில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கனடா பிரதமர் அலுவலகத்தின் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இருவரும் வர்த்தக மற்றும் புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவு குறித்து கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவில் நீண்டகால அமைதி குறித்தும் உரையாடியதாகவும் விரைவில் மீண்டும் சந்திக்க ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரு நாடுகளின் தலைவர்களும் தொலைபேசி வழியாக இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தனர். இந்த அழைப்பை கார்னியே தொடங்கினார் என்று உரையாடல் நீண்ட மற்றும் முக்கியமானதாக இருந்ததாகவும் அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த உரையாடல் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீடித்து வரும் வர்த்தக போரின் பின்னணியில் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான பனிரெண்டு நாள் போர் முடிவுக்கு வந்ததிலிருந்து ஈரான் தனது முதல் இராணுவ பயிற்சியை தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஈரானின் போருக்கு தயார் என்ற அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஓமன் வளைகுடா மற்றும் இந்திய பெருங்கடலில் உள்ள கடல் இலக்குகளை நோக்கி கடற்படை கப்பல்கள் ஏவுகணைகளை ஏவுவதாக குறிப்பிடப்படுகின்றது. இஸ்லாமிய குடியரசில் இதுபோன்ற பயிற்சிகள் வழக்கமாக இருந்தாலும் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழித்து அணுசக்தி நிலையங்கள் மற்றும் பிற தளங்களை குண்டு வீசி தாக்கிய போரை அடுத்து ஈரானில் அதிகாரிகள் வலிமையாக வெளிப்படுத்த முயற்சிக்கும் போது இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இது போருக்கான முன் பயிற்சி ஆயத்தமாக பார்க்கப்படுகின்றது. இது பிராந்தியத்தில் கூடுதல் விழிப்பு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. கடற்படை கப்பல்கள் இலக்குகளை நோக்கி கப்பல் ஏவுகணைகளை செலுத்தும் என்றும் திறந்த நீரில் ட்ரோன்களை பயன்படுத்தும் என்றும் அரசு தொலைக்காட்சி அறிக்கை கூறியது. பயிற்சியின் எந்த காட்சிகளையும் அது உடனடியாக ஒளிபரப்பவில்லை. இவ்வாறான ஈரானின் போர் பயிற்சியினால் இஸ்ரேலில் கடும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. தென் அமெரிக்காவின் தெற்கு முனையையும் அண்டார்டிகாவையும் இணைக்கும் டிராக் பாசேஜில் இன்று ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் அர்ஜென்டினாவின் உஷுவாயா நகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நிகழ்ந்ததாகவும் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் அர்ஜென்டினாவின் உஷுவாயா நகரிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிகழ்ந்ததாகவும் பதிவாகியுள்ளது.
சிலியின் கடற்படை நீரியல் மற்றும் கடலியல் சேவை சிலிய அண்டார்டிக் பிரதேசத்துக்கு சுனாமி முன்னெச்சரிக்கையும் விடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என உறுதிப்படுத்தியது. இந்த நிலநடுக்கத்தால் உடனடி பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிலியின் மாகல்லனேஸ் பிராந்தியத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளில் முன்னெச்சரிக்கையாக மக்கள் உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். பிராந்தியத்தில் ஏதேனும் புதிய சாகச செயல் ஏற்பட்டால் நாட்டின் ஆயுதப்படைகள் எதிரிக்கு கடுமையான அடியை கொடுக்கும் என்று ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தொழில்துறை தினத்தை குறிக்கும் மொர்தாத் பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஈரானின் எதிரிகள் பிராந்தியத்தில் எந்த ஒரு சாகசத்துக்கும் தவறான கணக்கீட்டுக்கும் பதிலளிக்கும் விதமாக ஈரானிய ஆயுதப்படைகளிடமிருந்து அவர்கள் மிகவும் வலுவான அடியை பெறுவார்கள். நாட்டின் பாதுகாப்புத்துறை சாதனைகள் ஈரானை பிராந்தியத்தில் தற்காப்பு சக்தி மற்றும் தடுப்பு மையமாக மாற்றியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் திணித்த சமீபத்திய பனிரெண்டு நாள் போரின் போது ஈரானிய மக்கள் இந்த சக்தியின் விளைவுகளை கண்டனர். இதன்போது சர்வதேச ஊடகங்கள் நாட்டின் ஏவுகணை திறன்களை எடுத்து காட்டின. எந்த ஒரு சாகச செயலுக்கோ அல்லது தவறான கணக்கிலோ பதிலடியாக மிகவும் கடுமையான அடியை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை ஈரானின் எச்சரிக்கையாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் உயர்மட்ட சுகாதார நிறுவனம் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களில் அறுநூறு ஊழியர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்துள்ளதாக தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சுகாதார செயலாளர் ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் முன்மொழிந்த பெருமளவிலான பணி நீக்கங்களின் ஒரு பகுதியாக பல ஊழியர்கள் ஏற்கனவே ஊதியத்துடன் கூடிய நிர்வாக விடுப்பில் உள்ளனர் என்று அமெரிக்க அரசு ஊழியர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க சுகாதார மற்றும் மனித சேவைகள் துறையின் இந்த நடவடிக்கை வன்முறை தடுப்பு பிரிவு மற்றும் சமூக வேலை வாய்ப்பு வாய் அலுவலகம் உட்பட நிறுவனம் முழுவதும் ஊழியர் பணி நீக்கங்களை உறுதி செய்கிறது என்றும் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. நகரின் புறநகர் பகுதிகளை ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசாமுனையை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு எதிர்வினைகளை கமாஸ் அமைப்பும் ஆற்றி வருகின்றது. இதில் காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் காசாவின் முக்கிய நகரான காசா சிட்டியை கைப்பற்றும் திட்டத்துக்கு இஸ்ரேல் அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது. இந்த நிலையில் காசா சிட்டி முழுவதையும் கைப்பற்ற திட்டமிட்டு தரைவழி தாக்குதலின் முதற்கட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான ஒப்புதலுக்கு பல நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மேலும் அந்த நகரின் புறநகர் பகுதிகளை ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான கட்டுப்பாட்டுக்கு ஹமாஸ் அதிரடி எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள கான்யூனிஸில் உள்ள ஐடிஎஃப் ராணுவ புறக்காவல் நிலையத்தின் மீது ஹமாஸ் ஒரு அதிரடி தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் போராளிகள் ராணுவ தளத்தில் இருந்து சுமார் நாற்பது தொடக்கம் ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சுரங்க பாதையில் இருந்து வெளிவந்து ராணுவ தளத்தை சுற்றி வளைத்து இயந்திர துப்பாக்கிகள், ஏவுகணைகள், குறுந்தூர ஆயுதங்களை கொண்டு நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு மெர்காவா டேங்கிகள் முற்றாக அழிக்கப்பட்டதுடன் ஒரு துருப்பு காவி வாகனமும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அல்கசாம் படைப்பிரிவின் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.